Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு வத்த குழம்பு பார்க்கலாம். வத்த குழம்பு நான் எப்படி பண்ணுறதை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளானது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இதில் கொஞ்சமாக மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு இது எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பார்த்திங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம தட்டி வச்ச பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் செவக்கட்டும் பூண்டு. பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். லைட்டாக செவந்தால் போதும். இப்போ வந்து இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை லைட்டாக இடித்து வச்சுருக்கேன். அப்போ வந்து அந்த ஃப்ளேவர் நமக்கு நல்லா இறங்கி வரும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ சின்ன வெங்காயத்தை நான் முழுசு முழுசாகவும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதில் அது நம்ம குழம்புல நல்லா வெந்து வரும், நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நான் வதக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நான் கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா குழஞ்சி நமக்கு வதங்கி வரணும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் நமக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து லைட்டாக இதிலேயே வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கேற்ற காரமாக நம்ம சேர்த்துக்கிறது நம்மளோட குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சாம்பார் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இன்னும் வாசமாக நல்லாயிருக்கும். ஆனால் நான் இதை சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா புளிக்கரைசல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன், அந்த தண்ணியை அதில் சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளோ மசாலா போட்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். இது வத்த குழம்புன்றதுனால நல்லா நமக்கு திக்காக வேணும், அதனால தண்ணியை நான் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
நல்லா பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி கீரை வத்தல், அதோட மோர் மிளகா ஒரு 4-5 மோர் மிளகா பிச்சு போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிய விடலாம். இந்த வத்தல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை எடுத்துக்கிறேன். இது அப்படியே நம்ம கொதிக்கிற குழம்புல இந்த எண்ணெயோடு போட்டுக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இப்போ வந்து ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கரெக்டாக இருந்தது. அப்படியே மூடி போட்டு மறுபடியும் கொதிக்க விடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து பச்சை கருவேப்பிலை ஒரு 4-5 இதில் போட்டுக்கலாம். பிச்சு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது சூப்பரான நமக்கு வத்த குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. சூப்பரான ஒரு வத்த குழம்பு ரெடி.